Saamykitta solliputten, உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். saamykitta solliputten, உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். saamykitta solliputten. ஒரு கோடி புள்ளி வச்சு நான் போட்ட காதல் கோலம் ஒரு பாதி முடியும் முன்னே அழிச்சிருச்சு காலம் காலம். இன்னொரு ஜென்மம் நான் மறுபடி பிறந்து வந்து உனக்காக காத்திருப்பேன். அப்பவும் சேராம இருவரும் பிரியணும்னா பொறக்காம போயிடுவேன். saamykitta solliputten. தெப்ப கோலத்தில் படிஞ்ச பாசி கல்லெறிஞ்சா களையும் களையும். நெஞ்சு கோலத்தில் படிஞ்ச காதல் எந்த நெருப்பில் எரியும் எரியும். நீ போன பாத மேல சருகாக கிடந்தேன் சோகமா. உன்னோட ஞாபகம் எல்லாம் மனசுக்குள்ள இருக்கும் ரணமா. கட்டுக்காவல் மீறி வர காதல் நெஞ்சு கெஞ்சுதே. saamykitta solliputten, உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். saamykitta solliputten. மனசுக்குள்ள பூட்டி மறைச்ச, அப்போ எதுக்கு வெளியில சிரிச்ச? கனவுக்குள்ள ஓடி புடிச்ச, நேசத்துல தான் தயங்கி நடிச்ச. அடி போடி பயந்தாங்கோழி, எதுக்காக ஊம ஜாட? நீ இருந்த மனச அள்ளி எந்த தீயில் நானும் போட. ஒன்று என்ன கேட்டுக்கிட்டா காதல் நெஞ்ச தட்டுச்சு. தென்றலை தூதுவிட்டு.
ஒரு சேதிக்கு காத்திருப்பேன் கண்களை மூடவிட்டு. இந்த கனவினில் நான் மிதப்பேன் கன்னிப் பருவத்தின் வண்ண கனவிதுவே. என்னை இழுக்குது அந்த நினைவதுவே. வண்ணப்பூவே தென்றல் காற்றே என்னை தேடி சுகம் வருமோ? senthurapoove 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 ஜில்லென்ற காற்றே. என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ? senthurapoove. நீல கருங்குயிலே தென்னஞ்சோலை குருவிகளே கோலமிடும் மயிலே நல்ல கான பறவைகளே, மாலை வரும் அந்த நாளை உரைத்திடுங்கள். சாலை வழி எங்கும் பூவை இறைத்திடுங்கள். வண்ணப்பூவே தென்றல் காற்றே என்னை தேடி சுகம் வருமோ? senthurapoove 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 ஜில்லென்ற காற்றே. என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ? senthurapoove senthurapoove.